Hello all, welcome to our channel Sridevi Rajashriram. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான சத்தான ஒரு காலை உணவு தான். இந்த காலை உணவு செய்கிறதுக்கு என்ன தேவைன்னு பார்த்துடலாம். நான் ஒரு கப் அளவு ஜவ்வரிசியை இரநூறு கிராம் இருக்குங்க, அந்த அளவு ஜவ்வரிசியை முங்குற அளவு தண்ணி விட்டு ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. நான் பொடி ஜவ்வரிசிங்கிறனால மூணு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவு உப்பி வந்திருக்கு. இதுக்கு தேவையான அளவு என்னென்னு பார்த்துடலாம். கொத்தமல்லி மூணு டேபிள் ஸ்பூன், பச்சை மிளகா ரெண்டு, இஞ்சி ஒன்று, கூடவே நிலக்கடலை பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. கொத்தமல்லியும் இந்த மாதிரி நுணுக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு, ரொம்பையும் அரைச்சிடாதீங்க, இந்த அளவு எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி இந்த டிஷ்க்கு ரொம்பவே ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும், கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு சூடானதும் ஜீரகம் சேர்த்து பொரிச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாம். நான் உருளைக்கிழங்கு மீடியம் சைஸ் ரெண்டு இந்த மாதிரி வேக வச்சு நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து லைட்டாக வதக்கிக்கோங்க. இதை வதக்குன வதக்கிறதுனால கொஞ்சம் ரோஸ்டடாக இருக்கும். இது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, உப்பும் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம நுணுக்கி வச்சுருந்தோம்ல கொத்தமல்லி, இஞ்சி, பச்சை மிளகா, நிலக்கடலை பருப்பு, அது ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. மொதல் கடலையும் சேர்த்து இந்த மாதிரி லைட்டாக வறுத்துக்கோங்க. இது கூடவே கொத்தமல்லி, இஞ்சி, பச்சை மிளகா அரைச்சி வச்சுருந்ததையும் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட கொத்தமல்லி இல்லாட்டி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், அளவாக சேர்த்துக்கோங்க. புதினாவும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் வதக்கினா போதும். பாருங்கள், இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ இந்த டிஷ்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தோம்ல ஜவ்வரிசி இரநூறு கிராம், இரநூறு கிராம் ஜவ்வரிசி மூணு பேர்த்துக்கு தாராளமாக போதும். இப்போ இதில் இந்த ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ ஜவ்வரிசியும் சேர்த்தாச்சு. இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு எண்ணெய் தேவைப்பட்டால் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஜவ்வரிசியை இந்த மாதிரி வறுக்கிறனால ஒட்டாமல் வரும். அதனால் கண்டிப்பாக இதை மறக்காமல் வறுத்துக்கோங்க கொஞ்சம்.
இதுவும் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வறுத்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு போதுமான்னு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு கரம் மசாலா பிடிக்கும்னா அதுவும் சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கலை, நீங்கள் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து நம்மளோட சாபுதானா கிச்சடின்னு சொல்லக்கூடிய javvarisi upma சூப்பராக ரெடி ஆயிரும். இது ஈஸியாக செய்யக்கூடியதுங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை பிடிச்சவங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.